உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் S S V ஆன்மீக சேனலின் இனிய வணக்கம். தொடர்ந்து என்னை தொடர்பு கொண்டு என்னை மேன்மேலும் மெருகேற்றி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் திருமணம் செய்வதற்கும் வீடு கட்ட பூமி பூஜை போடுவதற்கும் கிரகப்பிரவேசம் செய்வதற்கும் உகந்த நாட்களை பார்ப்போம். தை மாதம் என்றாலே எல்லா விதமான சுப நிகழ்ச்சிகளை செய்ய சிறப்பான மாதமாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தை மாதம் வரக்கூடிய திருமணத்திற்கான உகந்த நாட்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் ஆறாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, தை மாதம் இருபதாம் தேதி ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் தை மாதத்தில் திருமணம் செய்ய சிறப்பான நாட்களாகும். அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் வீடு கட்ட பூமி பூஜை போட வாஸ்து நாள் மற்றும் நேரம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் பன்னிரெண்டாம் தேதி இருபத்தி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை வாஸ்து நாள் ஆகும். அன்று வாஸ்து நேரம் காலை ஒம்பது ஐம்பத்தி ஏழு மணி முதல் காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணி வரை வாஸ்து நேரமாகும். அதில் பூஜை போட உகந்த நேரம் காலை பத்து ஐம்பத்தி ஒன்று மணி முதல் காலை பதினொன்று இருபத்தி ஏழு மணி வரை பூஜை போட உகந்த நேரமாகும். ஆகவே புதியதாக வீடு கட்ட நினைப்பவர்கள் இந்த நாளில் பூமி பூஜை போடலாம். அடுத்து வீடு கட்டி கொண்டிருப்பவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் வாசற்கால் வைக்க உகந்த நாட்களை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை வாசற்கால் வைக்க சிறப்பான நாளாகும். அடுத்து வீடு கட்டி முடித்தவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாட்களை பார்ப்போம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதம் ஆறாம் தேதி பத்தொம்போது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் பதினெட்டாம் தேதி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, தை மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி மூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, தை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி பத்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை ஆகிய நாட்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்ய சிறப்பான நாட்களாகும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய சிறப்பான நாட்களை மட்டும் கூறியுள்ளேன். இந்த நாட்களில் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை செய்து எல்லா வளங்களையும் பெற எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனல் வாயிலாக இறைவனை வேண்டி வாழ்த்துகிறோம். இந்த தகவல்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த தகவல்கள் மற்றவர்களுக்கும் பயன்பட அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உங்கள் வீட்டிலிருந்தே பெற முதன் முதலாக எங்கள் எஸ்எஸ்வி ஆன்மீக சேனலை பார்க்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.